MahavatarBabaji ஆசையும் மோகமும் பற்றிய தெய்வீக போதனை. பாபாஜி சொன்னார், ஆசை இல்லாமல் வாழ்க்கை இயங்காது. ஆனால் ஆசையால் அடிமையாகும்போது மனம் அமைதியை இழக்கும். பாபாஜியின் போதனை: 1. ஆசை வளர்ச்சிக்கான வேரா அல்லது வேதனைக்கான காரணமா? ஆசை, மோகம் இரண்டும் மனிதன் வளர்ச்சிக்காக வந்த சக்திகள். ஆனால் அவற்றை அறியாமையால் தவறாக பயன்படுத்தினால் அது துன்பமாக மாறும். 2. ஆசையை ஆள வேண்டும், அதில் அடிமையாக கூடாது. பாபாஜி கூறினார், ஆசையை நீ கட்டுப்படுத்தினால் அது ஆன்மீக சக்தியாக மாறும். அது உன்னை கட்டுப்படுத்தினால் அது சங்கிலியாகும். 3. தாக்கத்தை தணிக்க ஞானம் தேவை. உண்மையான தாகம் ஆன்மீக விழிப்பிற்காக இருக்கட்டும், பொருளுக்காக அல்ல. 4. அமைதி, பிரம்ம ஞானம், திருப்தி, ஆசையின் தீர்வு. இந்த மூன்றையும் உள்ளத்தில் வளர்த்தால் ஆசை தானாக மங்கும். முடிவில் பாபாஜி சொன்னார், ஆசை, மோகம் உன்னை உலகத்தில் கட்டும். ஆனால் அறிவு, தியானம் உன்னை விடுவிக்கும். ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நமா.